வணக்கம், தங்கம் சாரீஸ்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான தீபாவளி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம். ஸோ யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீலாம் நம்ம வந்து நிறைய வீடியோஸில் போட்டாச்சு, நிறையவே பார்த்தாச்சு. 999க்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து 950 ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். அதாவது இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சர்க்கிள் டிசைனில் ஸ்டோன் ஒர்க் சாரீ ஃபுல்லாகவே வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வி ஷேப்பில் கட் ஒர்க் கொடுத்து அதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்பேஸ் சில்க் சாரீ, டபுள் ஷேடில் இருக்கும். உங்களுக்கு கோல்டன் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் இருக்கும். இங்கே பார்த்தா தெரியுதா? இதுதான் க்ரீன் கலர். பேக் சைடு பார்த்தா தெரியும், க்ரீன் கலரில் இருக்கா? க்ரீனும் கோல்டன் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். இதில் வந்து ஒரு பீஸ் தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ நீங்கள் டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். 950 ரூபாய் தான். அது மட்டும் இல்லை, நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஆஃபர் ப்ரைஸும் போட்டிருக்கோம், உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் வருது. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் ஸ்பேஸ் சில்க் தான். இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வருது. நல்ல ஒரு நாவல் பழ கலரில் அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்து கீழே கட் ஒர்க் கொடுத்து அதுலேயுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ இருக்கு இல்லையா, அந்த ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. இதுவும் ஸ்பேஸ் சில்க் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் தான் இப்போதைக்கு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799க்கு கொடுக்க போகிறோம். தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு 30 ரூபா பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான நல்ல ஒரு டார்க் கலர். ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் இருக்குது. தாராளமாக யாராலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் சில்கில் தான் வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய என்கொயரிஸ் வந்துக்கிட்டே இருக்குது, இன்னமும் வந்துகிட்டே இருக்க ஒரு சாரீ தான். ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தான் வந்துடும். உங்களுக்கு டபுள் ஷேடில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்து கட் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் சேம் அதே மெட்டீரியலில் வந்துடுது. இது வந்து ஸ்பேஸில் கிடையாது, ஷிஃபான் மெட்டீரியலில் வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்ல ஒரு ஆனியன் பிங்க் இருக்கு இல்லையா, அதில் நல்ல ஒரு டார்க் ஆனியன் பிங்க் கலரில் வந்திருக்கு. ஸோ இதுக்கு எக்கச்சக்கமான என்கொயரிஸ் இன்னமும் வந்துகிட்டே இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக ஒன் பீஸ் இருக்குது. நெக்ஸ்ட் அதே மாடலில் இந்த ஒரு கலர் மெஹந்தி க்ரீன் கலரும் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு கலரும் இப்போதைக்கு சிங்கிள் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட் பீசஸ் யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கலாம். 799க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது தேவிகா கலெக்ஷன். ஆல்ரெடி இந்த சாரீஸ் பற்றின வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருந்தோம். எக்கச்சக்கமான என்கொயரிஸ் வந்துகிட்டே இருந்தது. ஏன்னா இதனோட குவாலிட்டி அப்படி. இந்த ட்ரெஸ் வந்து நீங்கள் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அயன் பண்ண தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு நீங்கள் கையில் வாங்கும்போது ஃபீல் பண்ணுவீங்க. இது ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, சேலையிலே வரக்கூடிய நெசவு. இது ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி செக்குடில் கோல்டில் கொடுத்துருப்பாங்க. கோல்டு ஜரி ஒர்க் இது. ஃபாயில் பிரிண்ட்லாம் கிடையாது. கீழே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நாவல் பல கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தான். அடியில் கட் ஒர்க் கொடுத்து சர்க்கிள் டிசைனில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரீ மெட்டீரியல் நீங்கள் கையில் வாங்கும்போது உண்மையிலே ஃபீல் பண்ணுவீங்க, இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தான சாரீ அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பரான சாரீ. 1250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஜஸ்ட் 1200 ரூபாய் தான். தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். இதில் இன்னொரு கலர் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்கை ப்ளூவும் நாவல் பழ கலரும் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது டார்க் நேவி ப்ளூக்கு உங்களுக்கு பிங்க் கலரில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரீலாம். இதெல்லாம் நீங்கள் தீபாவளிக்கு நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதோட ஷைனிங்கை பார்த்தா உங்களுக்கு தெரியும். குவாலிட்டியை நான் கிட்ட காமிக்கிறேன். குவாலிட்டியை பாருங்கள், ரொம்ப சாஃப்ட்டுங்க. சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்புறம் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. சேலையிலே வரக்கூடிய ஜரி நெசவு. க்ளோஸ்அப்பில் தெரியுதா? ஜரி நெசவு. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக் டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. Okay, see, bye.